Friends, welcome back to my channel ஜிம்காட்டி. இன்னைக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட தான் நான் வந்திருக்கேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து சொல்கிற தகவல் வந்து யார் யாருக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வந்து நம்ம சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த திட்டம் வந்து நாளை முதல் அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசே வந்து உங்களோட வங்கி கணக்குக்கு வந்து ரூ.3000 வந்து அனுப்ப போகிறாங்களாம். யாருக்கெல்லாம் இது வந்து வரும் அப்படிங்கிறதா இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தமிழக அரசு வந்து பல்வேறு நலத்திட்டங்களை வந்து செப்டம்பர் மாதத்திற்கான உதவித்தொகையை வந்து விரைவில் வந்து விடுவிக்கப்பட இருக்காங்க. இந்த தொகை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சில நாட்களில் வந்து தொடர்ச்சியாக வந்து பயனாளிகளோட கணக்குகளிலே வந்து செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து விரிவாக்கம் செய்யப்பட உள்ள நிலையில வந்து இந்த உதவித்தொகையை வந்து பெரும் கவனத்தை வந்து பெற்றிருக்கு. 3 முக்கிய திட்டங்கள் என்னென்ன அப்படின்னா, தமிழகத்தில் வந்து செயல்படுத்தும் 3 முக்கிய திட்டங்கள் மூலம் வந்து பயனாளர்கள் வந்து மாதம் வந்து ரூபாய் 3000 வரை வந்து தங்கள் வங்கி கணக்கில் வந்து பெற வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மாதமும் வந்து முதல் 2 வாரங்களுக்குள்ள வந்து இந்த தொகை வந்து விடுவிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. செப்டம்பர் மாதத்திற்கான தொகை வந்து விரைவில் வந்து விடுவிக்க போறாங்க. இந்த திட்டங்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசு பள்ளியில படிக்கிறாங்களே அந்த பெண் குழந்தைகள், அப்புறம் வந்து ஆண் குழந்தைகள் வைத்திருக்கும் பெற்றோர்களுக்கு புதுமை பெண் திட்டம் மூலமா வந்து தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவற்றின் மூலமா வந்து கூடுதலா வந்து ரூபாய் 2000 வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலம் வந்து மாணவர்களோட கல்விக்கு வந்து அரசு வந்து உதவி புரியுது அப்படின்னு சொல்றாங்க. புதுமை பெண் திட்டத்தை போலவே வந்து மாணவர்களுக்காக வந்து மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டமும் வந்து தமிழகத்துல வந்து நடைமுறையில வந்து இருக்கு. இந்த திட்டத்திற்கான அடுத்த தவணை வந்து இந்த வாரம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. புதுமை பெண் வந்து மாணவிகளுக்கான மாதம் ரூபாய் 1000 உதவி. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரோட நினைவு தினத்தை வந்து நிதியுதவி திட்டமா வந்து மாற்றியமைக்கப்பட்டு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வந்து உயர்கல்வி அப்புறம் வந்து உறுதி திட்டம் அப்படிங்கிற பெயர்லையும் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில வந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு வந்து ரூபாய் 1000 வந்து உதவித்தொகையாக வந்து வழங்கிட்டு வராங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பயனாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை படிப்பு முடிச்சு வரைக்கும் இந்த உதவித்தொகை வந்து தொடர்ந்து வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. மாணவிகள் வந்து எங்கேயுமே அலைய வேண்டாம். அவங்க வந்து வங்கி கணக்கில் வந்து நேரடியாக இந்த தொகை வந்து செலுத்தப்படும். இந்த திட்டத்துக்கு வந்து புதுமை பெண் திட்டம் அப்படின்ற பெயரிட்டிருக்காங்க. இந்த திட்டம் வந்து கிட்டத்தட்ட தொடங்கி ஓராண்டு வந்து முடிஞ்சிருச்சு. அதே போல் மாணவர்களுக்கும் வந்து தமிழ் புலவன் திட்டம் வந்து செயல்முறையில் வந்து இருக்கு. இந்த திட்டத்தை வந்து அடுத்த மாதம் வந்து இந்த தவணை வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். மகளிர் உரிமை திட்டத்தோட விரிவாக்கமும் வந்து நடந்துகிட்டே இருக்கு. அதன்படி வந்து முன்னாள் அரசு ஊழியர்களோட மனைவி, அதாவது முன்னாள் அரசு ஊழியர்களோட மனைவிகள், முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களோட மனைவிகள், புதிதாக வந்து ரேஷன் கார்டு பெற்றவங்க, அப்புறம் வந்து புதிதாக திருமணமான பெண்களுக்கு இந்த உதவித்தொகை வந்து வழங்க போகிறாங்க.
மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து புதிய பயனாளிகளை வந்து விரைவிலே வந்து சேர்க்க போகிறாங்க. சுமார் 2.5 லட்சம் பேர் வந்து இதுக்காக வந்து பணம் வந்து வழங்க போகிறாங்க. புதிதாக வந்து திருமணமானவங்க, அப்புறம் வந்து புதிதாக ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோர்களுக்கு வந்து பணங்கள் வந்து வழங்கப்பட இருக்கிறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகையில் தமிழ்நாடு வந்து கூடுதலாக 2.30 லட்சம் பேரை வந்து இணைக்க போகிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதி வந்து பணம் வந்து வழங்க போகிறாங்கங்க. இதன் மூலம் வந்து மொத்தமாக ரூ.3000 வந்து இந்த மாதம் வந்து வழங்கப்பட உள்ளது அப்படின்ற ஒரு தகவல் வந்து பரவிட்டுருக்கு. இது வந்து நம்மளை போல நிறைய அந்த அரசு பள்ளியில் படித்த மாணவர்களோட குடும்பத்திற்கும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கும் ரூ.3000 வந்து இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பதிவு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். இது போன்ற கவர்மெண்ட் தொடர்பான எல்லா விதமான தகவல்களும் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். தொடர்ந்து வந்து சேனலை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களை வந்து சேரும். ரொம்ப நன்றி நண்பர்களே.